தொடர்பாக பேசப்பட்டது பேசப்பட்ட விடயங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கூட்டமைப்பில் யார் யார் இருக்கப் போகின்றார்கள் அந்த கூட்டமைப்பு எவ்வாறு ஒன்றிணையப் போகின்றோம் எவ்வாறு வேட்பாளர்களை தெரிவு செய்வது போன்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கின்றன இன்றைய இன்று நடைபெற்ற கூட்டத்தில் தமிழ் மக்கள் கூட்டணியினுடைய முடிவை விரைந்து தெரிவிக்குமாறு மற்றைய கட்சிகளால் கூறப்பட்டிருக்கிறது அந்த வகையிலே நாங்கள் இன்றைய தினம் எங்களுடைய கட்சியினுடைய செயலாளர் நாயகம் இந்த பேச்சுவார்த்தைகளிலே நேரடியாக கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அவருக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக நடைபெற்ற கூட்டத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக நாங்கள் அறிவிப்போம் இன்று அல்லது நாளை எங்களுடைய கட்சியினுடைய நிலைப்பாடு ஏனைய கட்சிகளுக்கு அறிவிக்கப்படும் நாங்கள் இந்த தீர்மானங்களை விரைந்து எடுப்பதற்கு எங்களுடைய கட்சி நடவடிக்கை எடுக்கும்

அதை நாங்கள் கடந்த கூட்டத்திலும் நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம் அந்த வகையிலே நாங்கள் கலந்து கொள்பவர்கள் எடுக்கப்படுகின்ற முடிவுகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்திருக்கிறோம் இன்றைய தினம் எங்களுடைய கட்சியினுடைய பீடத்துக்கு தலைவர் செயலாளர் நாயகத்துக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம் அதன் அடிப்படையில் எங்களுடைய கட்சியினுடைய தீர்மானம் விரைவாக மற்ற கட்சிகளுக்கு தெரியும் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் எல்லோரும் வரக்கூடிய இணக்கம் என்ற நிலைப்பாட்டிற்கு வருகின்ற பொழுது தமிழ் மக்கள் கூட்டணிக்கு மட்டும் மாற்று கருத்து இருக்கிறது எதை அடிப்படையாக நாங்கள் மாற்று கருத்து என்று சொல்லவில்லை நாங்கள் கடந்த முதலாவது கூட்டத்திலும் தெளிவாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம் நாங்கள் கலந்துரையாடல்களின் பொறுத்து தான் எங்களுடைய கட்சி முடிவெடுக்கும் ஒரு முடிவுக்கும் நாங்கள் இப்பொழுது எதிருமல்ல அல்ல ஆதரவுமல்ல இணங்கிவிட்டோம் என்று அல்ல இணங்கவில்லை என்றும் இல்லை ஆனால் ஒட்டுமொத்த பேச்சுவார்த்தைகளின் இறுதியில் நாங்கள் தீர்மானத்தை எடுப்பதற்கு முடிவு செய்திருக்கிறோம் காரணம் எங்களுடைய செயலாளர் நாயகம் நேரடியாக இங்கே பேச்சுவார்த்தைகளில் பங்கு பெற்ற முடியாத நிலையில் இருக்கிறார் அதாவது நீங்கள் சொன்னது போல் இபிடிபி இந்த கூட்டில் இருக்குமா இல்லையா என்பது இப்பொழுது நீங்கள் சொல்லுகின்ற பொழுது தான் எனக்கு தெரிய வருகிறது இபிடிபி பற்றி இதுவரை நாங்கள் பங்கு பெற்றிய கூட்டத்தில் கதைக்கப்படவில்லை உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நடத்தி வருகின்றது அந்த அடிப்படையில் இன்றும் நாங்கள் வடகிழக்கு நிலைமைகள் தொடர்பாக வடகிழக்கில் நாங்கள் இந்த தேர்தலை கையாள்வது தொடர்பாகவும் குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டங்களில் அதற்கான குழுக்களை நியமித்து உடனடியாக அந்த வேலைகளை நகர்த்துவது தொடர்பாகவும் நாங்கள் இன்று பேசியிருக்கின்றோம் அதேபோல் இன்றைக்குள்ள கள நிலவரங்களையும் அரசியல் நிலவரங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்கள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட கருத்து பரிமாற்றங்களும் வந்து நடந்திருக்கின்றது இந்த கூட்டம் தொடர்ச்சியாக இந்த தே தேர்தல் நொமினேஷன்கள் நாங்கள் தாக்கல் செய்வதும் அதற்கு பிற்பாடும் நாங்கள் இந்த கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் அதற்கான குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது ஆகவே அந்த அந்த வகையில் இந்த கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இன்னும் சில கட்சிகளும் எங்களுடன் இணைந்து போவதற்கான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றன அது வ வடக்கு மாகாணத்தில் முக்கியமாக வன்னியிலும் யாழ்ப்பாணத்திலும் கூட ஒரு சில அமைப்புகள் எங்களுடன் தாங்களும் வந்து இணைவதற்கான கோரிக்கைகளை வைத்திருக்கின்றன அது தொடர்பாகவும் நாங்கள் எங்களுக்குள் கருத்து பரிமாற்றங்களை செய்திருக்கின்றோம் ஆகவே இது வடக்கு கிழக்கில் ஒரு தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் உள்ளடக்கி நாங்கள் இந்த தேர்தலை முன்னெடுத்து செல்ல வேண்டும் அதற்கூடாக நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகளாக தமிழ் மக்களினுடைய சகல பிரச்சனைகளை முன்னெடுத்துச் செல்லக்கூடியவர்களை அந்த பிரதிநிதிகளாக தெரிய வேண்டும் என்பது நம்முடைய எண்ணமாக இருக்கிறது ஆகவே இந்த கூட்டணி என்பது இதுடன் முடிந்து விடாது இதில் இன்னும் பல பேர் இணையெல்லாம் ஒரு பரந்துபட்ட கூட்டணியாக வடக்கு கிழக்கு உள்ளடக்கிய பிரதேசத்தில் அந்த பரந்துபட்ட கூட்டணியாக நாங்கள் இதனை உருவாக்க விரும்புகின்றோம் அதற்கான முயற்சிகள் எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய மத கட்சி தலைமைகளால் அந்த பொறுப்புகள் அந்த விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன ஆகவே இந்த கூட்டு என்பது இத்துடன் முடிந்து விடுவதில்லை இது மது ஒரு அரசியல் ரீதியாகவும் எல்லோரும் அதனை இன்று வற்புறுத்தி கூறியிருக்கிறார்கள் இது வரும் தேர்தல் கூட்டு அல்ல அரசியல் ரீதியாக நாங்கள் எல்லோரும் இணைந்து செயற்பட வேண்டும் என்பதை இப்பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து பயணிக்க விரும்பி வந்திருக்கக்கூடிய அனைவரும் அதனை வலியுறுத்தி கூறியிருக்கிறார்கள் ஆகவே தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்கின்ற அடிப்படையில் எதிர்காலத்தில் இது தொடர்ந்தும் பயணிக்க வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமும் அந்த விருப்பத்தை விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் நாங்கள் செயற்படுவோம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் ஆகவே இந்த இவ்வாறு இந்த இவ்வாறான கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும் அது அது அந்த அடிப்படையில் இந்த விஷயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறது இன்று இருக்கு இன்று இன்று இந்த இன்று இதில் இருக்கக்கூடியவர்கள் அந்த அடிப்படையில் தான் உங்கள் இந்த பத்திரிகையாளர் மகாநாட்டில் நின்று இருக்கின்றனர் இந்த அவர் ஜனநாயக தமிழரசு கூட்டணி சமத்துவ கட்சி ஜனநாயக போராளிகள் தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி தமிழீழ விடுதலை இயக்கம் தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் தேசிய கட்சி அது தொடர்பாக அவர்கள் நேரடியாக இதுவரை எங்களுடனும் யாரும் கலந்து பேசவில்லை அவ்வாறு அவர்கள் நேரடியாக எங்களுடன் பேச நீங்கள் சொல்வது வெறும் பத்திரிகை செய்தியாக இருக்கலாம் அவர்கள் நேரடியாக எங்களுடன் கலந்து பேசுகிற பொழுது அதை பற்றி எல்லோரும் கூட்டாக நாங்கள் அதை பற்றி சிந்திக்கலாம் அவர் இன்றைக்கும் இல்லை அவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே அப்படித்தான் அவர் அந்த முடிவை வைக்கிருந்தார் இன்றைக்கும் அவர் அதே முடிவோடு தான் இருக்கிறார் அவர் அந்த முடிவில் மாற்றம் இல்லை ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அனைவரும் ஒன் ஓர் அணியில் திரள வேண்டும் என்பது தமிழ் மக்களுடைய விருப்பமாக இருக்கின்றது தேவையாகவும் இருக்கின்றது ஆகவே அதனை நாங்கள் எல்லோரும் புரிந்து கொண்டு தான் இந்த ஓர் அணியில் எல்லோரையும் திரட்டுவதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம் தமிழரசு கட்சி அவர்கள் தனித்து போட்டியிட வேண்டும் என்று சொன்னால் அது அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு நாங்களும் அந்த அவருடைய பத்திரிகையாளர் மா மகாநாடோ அந்த த வடமராட்சியில் நடந்த அந்த உடையத்தை நாங்களும் பார்த்தோம் அவர் தனித்து போட்டிடுவார்த்தான் அவர் கூறியிருக்கின்றார் ஆகவே அது அவருடைய அவர்களுடைய முடிவு அவர்கள் வந்தார்கள் நம்முடன் இருந்தார்கள் இல்லை அப்போ ஜன்னாய் தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து பயணிப்பதாகவும் கூறினார்கள் சங்கு சின்னத்தில் போட்டியிடுவதாகவும் கூறினார்கள் பின்னர் அவர்கள் அதுக்கு பிற்பாடு ஒரு வேறுபட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள் அதற்கான காரணங்களை நீங்கள் அவர்களிடம்தான் கேட்கலாம் இப்பொழுது வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட சின்னமாக சங்க தான் இருக்கின்றது ஆகவே தொடர்ச்சியாக நாங்கள் அந்த சின்னத்தை மாற்றுவதாக நாங்கள் அது தொடர்பாக இதுவரை பேசவில்லை அவர் அதனுடைய கேள்வி எழவில்லை ஆகவே தொடர்ச்சியாக அந்த சின்னமாக தான் தொடர்ந்து இருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் இல்லை இல்லை அந்த தீர்மானம் வந்து தனிப்பட்ட முறையில் செல்வம் அடைக்கல அவர் எடுத்த முடிவு ஏனென்று சொல்லி சொன்னால் அங்கே மூன்று விதமான முடிவுகள் தமிழ் தரப்பிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு கட்சி அப்சென்ட் பண்ணியிருக்கிறார்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை இன்னொரு கட்சி எதிர்த்து வாக்களித்திருக்கிறது இன்னொரு தரப்பு வந்து ஆதரித்து வாக்களித்திருக்கிறது ஆகவே இது ஒரு கூட்டான வாக்களிப்பாக இல்லை அது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய முடிவும் இல்லை அவர்களை பொறுத்தவர்கள் அவர்கள் அவர்கள் சாதாரணமாகவே ஒரு தனி வழி போவதை பற்றித்தான் அவர்கள் கூடுதலான ஒரு அக்கறை கொண்டிருக்கின்றார்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் ஒரு கூட்டான பிரியாணத்துக்கு பயணத்துக்கு அவர்கள் தயாராக இல்லை என்ற நிலவரம் தான் இருந்து கொண்டிருக்கின்றது அவர்கள் அவர்களை பொறுத்தவரையில் இதில் இருக்கக்கூடிய பல பேர் அவர்களுக்கு தீண்டத்தகாதவர்களைத்தான் அவர்கள் இதுவரையும் பேசி வந்திருக்கிறார்கள் ஆகவே அந்த வகையில் உண்மையாகவே அவர்கள் இணைந்து பயணிக்க அவர்கள் விரும்பினால் நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் இல்ல அதுக்கு முன்பாக நாங்கள் ஜெனாய தமிழ் தேசிய கூட்டணி அதுக்கு முன்பாக பேசி நாங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கொள்வோம் நிச்சயமாக அந்த பாதிப்புகள் வராது எங்களை பொறுத்தவரை தமிழரசு கட்சி போட்டியிடுகிறது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி போட்டியிடுகிறது முதலாவது வாக்குகளை ஒரு தமிழ் தேசிய பரப்பில் உள்ளதை நோக்கி நாங்கள் கொண்டு வர வேண்டும் என்பது முதலாவது விடயம் வாக்குகள் வேறு பக்கங்களுக்கு போகக்கூடாது என்பது ஒரு விடயம் ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக நிற்பதன் ஊடாகத்தான் வாக்குகளை வந்து நாங்கள் ஒரு இடத்துக்கு குவிக்க முடியும் என்பது உள்ள முக்கியமான விடயம் ஆகவே அந்த வகையில் இந்த ஐக்கியம் என்பது கிடைக்க இல்லாவிட்டால் அந்த வாக்குகள் ஒரு குவி மையத்தை நோக்கி வர முடியாது ஆகவே அந்த வகையில் நாங்கள் இந்த முடிவினை எடுத்திருக்கிறோம் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் என்ன தமிழ் தேசிய கூட்டணியோ தமிழிசை கட்சியோ அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வேறு பல கட்சிகளும் கூட்டியிடும் இல்லை என்று சொல்வதற்கு இல்லை ஆகவே வந்து இது எமக்கு மாத்திரம் உரித்தான ஒரு பிரச்சனை கிடையாது முழு இலங்கையிலும் என்ன சிஸ்டம் இருக்கிறதோ தேர்தல் போரிமுறை வழிமுறை எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் தேர்தல் நடக்கும் அந்த தேர்தலில் வெல்வதற்கான வியூகங்களை வகுப்பது அந்தந்த கட்சிகளுடைய கடமை ஆகவே அந்த வகையில் நாங்கள் கூட்டாக ஐக்கியப்பட்டு போவதன் தான் தமிழ் மக்களினுடைய பெருமளவிலான வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புகிறோம் யாப்பு ஏற்கனவே யாப்பு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு யாப்பு இருக்கிறது அது பாராளுமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதற்கு ஒரு சின்னம் இருக்கிறது நாங்கள் அந்த ரொட்டேஷனல் பேசிஸில் அது அது தொடர்பாக நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம் தேர்தலுக்கு பிற்பாடு நாங்கள் எங்களை எங்களுக்கான அந்த ஒரு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கான ஒரு மகாநாடு ஒன்று நடக்க இருக்கிறது ஆகவே அந்த மகாநாட்டில் அந்த விதமான முடிவுகள் எட்டப்படும்